வணக்கம் நண்பர்களே, தமிழகத்தில் உள்ள கடினமான மலையேற்ற பயணங்கள்ல ஒன்றான சதுரகிரி மலைக்கு நம்ம ஏற்கனவே போயிட்டு அதை பற்றிய முழு வீடியோவை நம்ம சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோல சதுரகிரி மலைக்கு எப்படி போகணும், எந்தெந்த நாட்கள்ல சதுரகிரி மலையின் மீது ஏற அனுமதி தருவாங்க அப்படிங்கிறத முழுசாக பார்க்கலாம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சதுரகிரி மலையின் மீதுள்ள சுந்தர மகாலிங்கம் மற்றும் சந்தன மகாலிங்கத்தை வணங்குவதற்காக நிறைய பக்தர்கள் மாதந்தோறும் இந்த மலையின் மீது ஏறுவாங்க. பொதுவாக இந்த மலையின் மீது ஏறுவதற்கு எப்பெல்லாம் அனுமதி தருவாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அதை பத்தி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்திலும் பௌர்ணமி அப்ப நான்கு நாட்களும் அமாவாசை எப்போது நான்கு நாட்களும் என மாதத்திற்கு எட்டு நாட்கள் மட்டும்தான் இந்த மலையின் மீது ஏற அனுமதி தருவாங்க. ஸோ அந்த நான்கு நாட்கள் எப்படி அப்படிங்கிறத சொல்றேன். பௌர்ணமி வரக்கூடிய நாளுக்கும் முன்னாடியே பிரதோஷம் ஸ்டார்ட் ஆகுங்க. அந்த பிரதோஷம் நாள்ல இருந்து நான்கு நாட்களும், அதே மாதிரி அமாவாசை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பிரதோஷம் நாள் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த பிரதோஷம் நாள்ல இருந்து நான்கு நாட்களும் ஆக மாதத்திற்கு எட்டு நாட்கள் மட்டும்தான் இந்த மலையின் மீது ஏற அனுமதி தருவாங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல மட்டும்தான் இந்த மலையின் மீது ஏற அனுமதி தருவாங்க. ஸோ நான்கு நாட்கள் மட்டும்தான் தருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில டைம் வந்து சனிக்கிழமை நாலாவது நாள் முடியுது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் எக்ஸ்ட்ராவா ஐந்து நாட்கள் கூட இந்த மலையின் மீது ஏற அனுமதி தருவாங்க. மற்ற எந்த நாட்கள்லையும் இந்த மலையின் மீது ஏற அனுமதி தரவே மாட்டாங்க. அதே மாதிரி மழை அதிகமா பெஞ்சதுன்னா இந்த மலையின் மீது ஏறுவது ரொம்பவே சிரமங்க. நிறைய இடத்துல ஓடைகள் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். மழை வந்து சிறிதளவு வேகமா இருந்தா கூட ஓடையில தண்ணீர் அதிகமாக ஓடும். அதனால ரொம்பவே வந்து எச்சரிக்கையா தான் இருப்பாங்க. அதனால உங்களை அலோவ் பண்ணாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மழை அதிகமாக வரக்கூடிய காலங்கள்ல இந்த சதுரகிரி மலைக்கு போறதை நீங்க அவாய்ட் பண்ணிருங்க. உங்களை அலோவும் பண்ண மாட்டாங்க. போயிட்டு அலோவ் பண்ணல அப்படின்னா நீங்க வேஸ்டா திரும்பி வரணும். ஸோ அதனால கிளைமேட் எப்படி இருக்கு என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க சதுரகிரி மலைக்கு போறதுக்கு பிளான் பண்ணுங்க. பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்கள்ல மட்டும்தாங்க பெரும்பாலும் இந்த மலையின் மீது ஏற அனுமதி தருவாங்க. இதை தவிர்த்து மகா சிவராத்திரி இது போன்ற நாட்கள்ல மட்டும் கூடுதலாக மலையின் மீது ஏறுவதற்கு அனுமதி தருவாங்க. அதே போல நீங்க இந்த மலைக்கு போறீங்க அப்படின்னா கிளைமேட் எப்படி இருக்குங்கிறத ஒண்ணுக்கு ரெண்டு டைம் நல்லா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தீர விசாரிச்சுட்டு அலோவ் பண்றாங்களான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் போங்க. அங்க போயிட்டு உங்களை அலோவ் பண்ணல அப்படின்னா எல்லாமே வேஸ்டா போயிடும், உங்களுக்கு அலைச்சல் தான் மிச்சம். ஸோ அதனால இது நல்லா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா சதுரகிரி மலைக்கு போறதுக்கு பிளான் பண்ணுங்க. அடுத்ததா இந்த சதுரகிரி மலைக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். நீங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்துருங்க. தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் சரி ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்துருங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தீங்க அப்படின்னா பௌர்ணமி மற்றும் அமாவாசை டைம்ல சதுரகிரி போறதுக்கு ஸ்பெஷல் பஸ் விட்டுருப்பாங்க. ஸோ அதாவது பஸ்ல வந்து தாணிப்பாறை அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ தாணிப்பாறை அப்படின்னு போட்டிருக்க பஸ் ஏறிட்டீங்க அப்படின்னா உங்களை சதுரகிரி மலையோட அடிவாரத்துல கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்க நீங்க சதுரகிரி மலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னீங்கனாலே எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அந்த பஸ் தாணிப்பாறை அப்படின்னு போட்டிருக்க பஸ்ல ஏறுனீங்க அப்படின்னா உங்களை மலையோட அடிவாரத்துல கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்க மதுரையிலிருந்து வரக்கூடியவங்களா இருந்தா மதுரையிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வரதுக்கு முன்னாடியே கிருஷ்ணன் கோயில்னு ஒரு ஸ்டாப் இருக்குங்க. நீங்க அங்க கூட இறங்கிடலாம். அங்க இறங்குனீங்கன்னா கூட ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து வர அதே பஸ்ல நீங்க ஏறிட்டு நீங்க மலையின் மீது ஏறிடலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் வரைக்கும் போகக்கூடிய வேலை இல்லை. இல்லை உங்களுக்கு கன்ஃபியூஸா இருக்கு, டவுட்டா இருக்கும் அப்படின்னா நீங்க நேராக ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கே போயிருங்க. அங்கிருந்து உங்களுக்கு ஸ்பெஷல் பஸ் இருக்கும், நீங்க அதுல ஏறி வந்துடலாம். நீங்க மலையின் மீது உள்ள சுந்தர மகாலிங்கம் மற்றும் சந்தன மகாலிங்கத்தை வணங்கிட்டு ஈவினிங் கீழே வந்துட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ஸ்பெஷல் பஸ் இருக்குங்க. நீங்க அந்த பஸ்ல ஏறிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிடலாம். அங்கிருந்து நீங்க எப்படி போகணுமோ உங்களுடைய ஊருக்கு வந்து போய்க்கலாங்க. அதே மாதிரி நீங்க உங்களுடைய சொந்த வாகனத்துல வந்தீங்கனாலும் பிரச்சனை இல்லைங்க. இங்க கார், பைக் பார்க்கிங் எல்லாமே இருக்கு. பெரிய வண்டியில வந்தாலுமே நீங்க இங்க தாராளமா பார்க் பண்ணிட்டு மலையின் மீது போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பொறுமையா வந்துட்டு கிளம்பி வரலாங்க. ஸோ அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரியே நீங்க காலையில இங்க வந்தீங்கன்னா அன்னதானமும் இங்கேயே வழங்குறாங்க. நீங்க சாப்பிட மாட்டீங்கனாலும் பிரச்சனை இல்லை, கீழேயே அன்னதான மையங்கள் நிறைய இருக்கு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேலு பொறுமையா மலையின் மீது ஏற ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி மதியம் பன்னெண்டு மணி அல்லது பதினோரு மணிக்கு முன்னாடி, காலையில பதினோரு மணிக்கு முன்னாடியே மலையின் அடிவாரத்துக்கு வந்துருங்க. வந்துட்டு மலையின் மீது ஏற ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா மதியத்துக்கு மேல மலையின் மீது ஏற அலோவ் பண்ண மாட்டாங்க. போயிட்டு ஈவினிங்கே நீங்க ரிட்டர்ன் வர மாதிரி தான் இருக்கும். ஒரு சில நாட்கள் மட்டும்தான் மேல தங்க அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அது எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அதனால காலையில முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்குள்ள போயிட்டு மலையின் மீது ஏற ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப லேட்டா போனீங்கன்னா மதியத்துக்கு மேல அலோவ் பண்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. ஸோ அதனால அதை பார்த்துக்குங்க. அடுத்ததாக நிறைய பேர் கேட்ட சந்தேகம் என்ன அப்படின்னா, சதுரகிரி மலை மீது ஏறும்போது குடிநீருக்கெல்லாம் பிரச்சனை இல்லையா அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கொஞ்ச தூரத்துக்கு ஒரு டைம் தண்ணீர் தொட்டி மாதிரி இருக்குங்க. அதுல குடிநீர் நமக்கு வந்து வச்சிருப்பாங்க. நீங்க குடிச்சு அங்க குடிச்சிக்கலாம். குடிநீருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அதே மாதிரி கடைகளும் ஒரு சில இடங்கள்ல இருக்கு. நீங்க மலையின் மீது ஏறிட்டு சுந்தர மகாலிங்கம் மற்றும் சந்தன மகாலிங்கத்தை வணங்கினதுக்கு அப்புறம் அங்கேயே அன்னதானமும் வழங்குவாங்கங்க. நீங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மலையிலிருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ குடிநீர் மற்றும் உணவு பிரச்சனை வந்து இங்க வராது. நீங்க தாராளமாக பயப்படாம போயிட்டு சாமி வந்துட்டு கும்பிட்டுட்டு கீழே வந்துடலாங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு எல்லா டீட்டெயிலும் இதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நாம ஏற்கனவே சதுரகிரி மலைக்கு போனதுக்கான முழு வீடியோவை நம்ம சேனலில் போட்டுக்கோங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.